Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் இஸ்லாமிய மார்க்க அறிஞர், தேசிய தௌஹீத் கூட்டமைப்பின் நிறுவனரும் தலைவருமாகிய பேச்சாளர் pj அவர்கள். சார் வணக்கம்.
வாழ்க சார், சொல்லுங்கள்.
israel palastine போர் அப்படிங்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய வரலாறு இருக்கு. ஒரு இப்போ சமகாலத்தில் நடந்த ஒரு மிகப்பெரிய போர், உயிர் பலிகள், குழந்தைகள், பெண்கள் உட்பட கதறுகின்ற காட்சியை நம்ம பார்க்குறோம். இது அமெரிக்கா நடத்துது, israel நடத்துதுங்கிறது மேலோட்டமான பார்வையாக இருந்தாலும் இன்னொரு விஷயம், பொதுவாக இங்கே மைனாரிட்டிஸ் வந்து முஸ்லீம்களை சப்போர்ட் பண்ணுவாங்க, கிறிஸ்டின்ஸ் முஸ்லீம் சப்போர்ட் பண்ணிக்குவாங்க. அது இந்தியாவுக்குள்ள இங்கே ஏதாவது ஒரு இந்துத்துவா மனநிலை வரும்போது நாங்கள் மைனாரிட்டி ஒன்று சேர்ந்துக்கிறாங்க. israel palastine போர் வரப்ப சில கிறிஸ்தவ நம்பிக்கையாளர்களிடம் பேசும்போது, நீங்கள் யூத கான்செப்ட் எடுத்தாலும் பைபிள் எடுத்தாலும் ஏன் குரானையே எடுத்தாலும் இஸ்ரவேல் கடவுள் இஸ்ரவேலுக்கான ஆண்டவர், இஸ்ரவேலுக்கான கடவுள் வழி நடத்தி எரிகோ நகரை கைப்பற்றினார், எரிகோ மதிலை கட்டினார், கானான் தேசத்துக்கு மூச மோச அழைச்சிட்டு போறாரு. என்ன சொல்றாரு? நமக்கு இஸ்ரவேல் கொடு, இஸ்ரவேலுங்கிற ஒரு தேசிய இனத்திற்கு கடவுள் கொடுத்த நகரம் இந்த தேசம். அப்போ ஒரு குறிப்பிட்ட இனத்திற்கு அப்படின்னு பார்க்கும்போது இஸ்ரவேல் கடவுளுக்கு செல்லப்பிள்ளை, இஸ்ரவேலியர்கள் யாக்கோப்பின் மைந்தர்கள் நாங்க தான். ஸோ எங்களுக்கு தான் அப்படிங்கிறது குரான்லேயே இருக்கு. ஸோ இந்த israel palastine போரில் இஸ்ரவேலுக்கு தான் அந்த இடம் அப்படிங்கிறத கடவுள் வாக்களித்த நாடு, கடவுள் யாருக்குன்னா இஸ்ரவேலுக்கு தான் வாக்களித்திருக்கிறார். அப்ப நீங்க இதை வந்து பாலஸ்தீனர்கள் எப்படி பேச முடியும்னு மத நம்பிக்கை அடிப்படையில் அப்படி சொல்றாங்க. அந்த israel கான்செப்டை பத்தி குரான் என்ன சொல்லுது? இந்த கேள்விக்கு நீங்க என்ன பதில் சொல்றீங்க?
அதாவது பைபிளில் இருக்கட்டும், குரான்ல இருக்கட்டும், எந்த வரலாற்று நூலில் வேணாலும் இருக்கட்டும், ஒரு சாராருக்கு வாக்களிக்கப்பட்டது என்று சொல்கிற விஷயங்கள் எல்லாமே அந்த காலத்துக்கு உரியது. உலகம் அழிகிற காலம் வரைக்கும்ங்கிற அர்த்தம் வராது. உங்களுக்கு வந்து இந்த சென்னையை உங்களுக்கு தந்திருக்கேன்னு ஒருத்தர் சொல்லிட்டாருன்னு சொன்னால் அவர் வாழ்ந்த காலத்தில் உங்களுக்கு தந்தார்னு அர்த்தம். இதை வச்சுக்கிட்டு ஆயிரம் வருஷத்துக்கு பிறகு எனக்கு தந்தாங்கன்னு சொல்லவே முடியாது. அப்போ கடவுள் கொடுத்ததுன்னு வருது, குரானில் வருது. மூசா நபி என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், இது உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட இந்த தூய்மையான பூமியில் நுழையுங்கள் அப்படின்னு சொல்லி தான் அவங்கள இந்த ஜெருசலமை கூட்டிகிட்டு வர்றார். யார்? மூசா. குரானில் இருக்குது, அவங்களுடைய பைபிள்லையும் இருக்கிறது. அவங்க வந்து நாடற்றவர்களாக திரிஞ்சு இருக்கும் பொழுது அவங்களுக்கு இந்த நாட்டை கொடுத்து இதில் நுழையுங்கள்னு புனித பூமின்னு ஒரு வருது, தூய்மையான இந்த பூமியில் நுழையுங்கள் அப்படின்னு குரானில் இருக்கிறது. நுழையுங்கள்ங்கிற அடிப்படையில் நுழைஞ்சிட்டாங்க. நுழைஞ்சிட்டாங்க என்ற காரணத்தினால அது வந்து காலாகாலம் உலகம் அழியும் காலம் வரைக்கும் அவங்கள்ட்ட தான் இருக்கும் என்று உலகத்தில் எந்த ஒரு விஷயத்தையும் புரிந்து கொள்ள முடியாது. எந்த ஒரு விஷயமும் ஒரு சமுதாயத்தின் கையில் பல பல ஆயிரம் ஆண்டுகளாக இருக்கவே செய்யாது. அது காலம் மாறி மாறி தான் வந்துட்டு இருக்கும். இப்போ மக்கா வந்து முகமது நபிகிட்ட கையில் இருக்குன்னா ஆரம்பத்தில் இருந்துச்சு, ஆபிரகாமுடைய கையில் இருந்து பிறகு மாறி சிலை வணங்கக்கூடிய கையில் போணுச்சு, பிறகு நம்ம கையில் வந்துச்சு. இப்படி மாறி மாறி என்ன செய்யும் வந்து கொண்டே இருக்கும். சிலது மாறாமல் இருக்கலாம். ஆனால் கடவுள் கொடுத்தார் என்பதுக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டால், அந்த வாழ்ந்த மக்களை நோக்கி தான் சொல்கிறார், உங்களுக்கு வாக்களிக்கப்பட்டதுன்னு. யாருக்கு வாக்களிக்கப்பட்டதோ அவங்களுக்கு கொடுத்தாச்சு, அவங்க அங்கே இருந்துட்டாங்க. இருந்ததுக்கு பிறகு அவங்க அதை தக்க வச்சுக்கிட்டாங்களன்னா தக்க வைக்கலை.
அவர்களுக்கு எதிராக கிறிஸ்துவ சக்திகள் திரண்டு வந்து அந்த பகுதியை கைப்பற்றுறாங்க. கைப்பற்றின உடனே இவங்க உயிருக்கு பயந்து என்ன செய்கிறாங்கன்னா ஓடிடுறாங்க. இஸ்ரவேலர்கள் எந்த பூமி அவங்களுக்கு கொடுக்கப்பட்டுச்சுன்னு சொ
israel கிறிஸ்தவம் ஒன்று தானே? அவங்க இஸ்ரேலுடைய கான்செப்ட் அது மோ மோச மூசா கோத்திரத்துல தானே ஏது யூதா கோத்திரமா, அந்த கோத்திரத்துல தானே இயேசுவே பிறக்கிறாரு.
கோத்திரத்தில் பிறந்தாலும் அவங்க வந்து இயேசுவை வந்து யூதர்கள் வந்து விபச்சார புத்திரன்னு சொல்லுவாங்க.
ஆ ஓ, அவ்வளோ கடுமையாக விமர்சிக்கிறாங்க.
ஆமாம்மா, கடுமையாக எதிர்த்தாங்க. அதனால அவர் அவரை தண்டித்ததுக்கு சிலுவை சிலுவையில் ஏற்றுனது எதுக்கு?
ஆ ஆ ஆ
சிலுவையில் ஏற்றுனது அந்த யூதர்கள் தானே. மூசா நபியை ஏற்றுக்கிட்டவங்க தானே சிலுவையில் ஏற்றுறாங்க அவங்க நம்பிக்கை பிரகாரமே. ஏன்னு கேட்டால் இவர் தகப்பன் இல்லாமல் பிறக்கிறாரா? தகப்பன் இல்லாமல் பிறந்ததுங்கிற வச்சுக்கிட்டு இயேசு வந்து விபச்சார புத்திரர் அப்படின்னு சொல்லுவது தான் அவங்களுக்கும் இவங்களுக்கும் இறைத்துவர்னு சொல்கிறோம்.
ஆனா முஸ்லிம்கள் இயேசுவை இறை தூதரா பாக்குறீங்க. ம்
யூதர்கள் வந்து ஏற்றுக்கொண்டதே கிடையாது.
ம்
யூதர்களுக்கும் அவங்களுக்கும் ஆகவே வரலாற்று ரீதியாக ஆகாது. குரான் இறங்கின காலத்துல யூதர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் ஆகவே ஆகாது. அப்போ அந்த கிறிஸ்தவர்கள் வந்து கிறிஸ்தவம் வந்ததே வந்து யூதரை எதிர்த்து தான் வருது.
ம்
யூதர்கள் தான் அவரை சிலுவையில் அறைஞ்சவர்கள். அவரை எதிர்த்து அந்த மன்னர் ஏரோது மன்னன் வந்து சிலுவையில் அரைஞ்சான். ஏரோது மன்னன்கிறவன் யார்?
ம் யூ யூதர் தான்
அவன் யூதன் தானே. அப்போ யூத சமுதாயத்துக்கு எதிராக தான் இவர் வந்து எதிர்த்து கேட்குறாரு. அவங்க பைபிளில் எழுதின பிரகாரமே இந்த பாதிரியால் செய்கிற சேட்டைகள், அவங்க மக்களை சுரண்டுவதையெல்லாம் கண்டிக்கிறாருன்னு வருது.
இயேசு.
இயேசு கண்டிக்கிறாரு. கண்டிச்சார கண்டிச்சாரு, யூதர்களை கண்டிக்கிறார். அந்த கோபத்தில் தான் இவர் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், இவர் இவர் தூஷணம் பண்ணுறாரு, தேவ தூஷணம் பண்ணுறாரு, நம்ம காலங்காலம் அந்த பாதிரியாளுக்கு இருந்த அந்த ஆதிக்கத்தை எல்லாம் இவர் மறுக்கிறாருங்கிற வேறு என்ன குற்றம் செஞ்சார் அவர் சிலுவையில் அறையிறதுக்கு? யூத கோட்பாடை எதிர்த்ததை தவிர என்ன செஞ்சார் அவர்? அதில் திருடினார், கொலை செஞ்சார், அந்த குற்றச்சாட்டை இயேசு மீது இருந்துச்சு இல்லை. அவர் அன்றைக்கு இருந்த நம்பிக்கையை கேள்விக்குள்ளாக்குனார். எந்த நம்பிக்கை அது? யூதர்கள் தான் சிறந்தவர்கள்ங்கிற நம்பிக்கை, யூதர்கள் தான் தேவ தேவகுமாரர்கள்ங்கிற நம்பிக்கையை தான் உடைச்சார் அவர். இந்த பாதிரியார்களுக்கு இருக்கிற ஆதிக்கத்தை உடைச்சார். அதை தாங்க முடியாமல் தான் இயேசுவை சிலுவையில் அரைஞ்ச அரைஞ்ச காலத்தில் இருந்த யூதர், யூ பிறப்பால் தான் இயேசு யூதர், சிந்தனையால் அவர் யூதர் கிடையாது, யூத கொள்கையை எதிர்த்தவர். யூதர்களும் இயேசுவை ஏற்றுக்கொண்டது கிடையாது. ஆதியில இருந்த ஆதியில இருந்த ரெண்டு பேருக்கும் ஆகவே ஆகாது, அவங்க ஏற்றுக்கிற மாட்டாங்க. இது ஒரு விஷயமாச்சு. அதனால கிறிஸ்தவர்கள் தான் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், இந்த யூதர்களை அடித்து துவம்சம் பண்ணி விரட்டி அடிக்கிறாங்க. உமர் உமருடைய ஆட்சி, உமர் கலீஃபா உமருடைய ஆட்சி காலத்தில் வந்து அந்த ஜெருசலத்தை வந்து முஸ்லீம்கள் கைப்பற்றுறாங்க. யாரிடமிருந்து கைப்பற்றுறாங்கன்னா கிறிஸ்தவர்கிட்ட கைப்பற்றுறாங்க, யூதர்கிட்ட கைப்பற்றலை.
ஓ ஓ
யூதன் விட்டுட்டு ஓடி போயிட்டான் அவன். அவனுக்கு கொடுக்கப்பட்ட பூமியில் உருவாகல.
அப்போ முஸ்லிம்ஸ் உருவாகல.
முஸ்லீம்ஸ் வந்து கைப்பற்றுறாங்க. முஸ்லீம்கள் கொஞ்சம் பேர் இருந்தாங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவங்க.
ம்
ஆனாலும் ஆட்சி யார்கிட்ட இருந்துச்சுன்னா கிறிஸ்தவர்கிட்ட இருந்துச்சு.
சரி.
அதாவது எகிப்தும் israel உம் சேர்ந்த ஒரு பகுதியை வந்து கிறிஸ்தவர்கள் கையில் இருக்குது. கிறிஸ்தவரோட சண்டையிட்டு தான் அந்த அந்த போரில் தான் உமர் உமருங்கிறது இஸ்லாத்தினுடைய ரெண்டாவது ஜனாதிபதி.
நபிகள் நாயகத்துக்கு ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு பிந்தி வந்த ஒரு ஆட்சிக்கு
அவருடைய மாமனார் அவர் அபூபக்கரா?
இவர் மாமனார் தான்.
இவர் மாமனார்.
இவர் மாமனார், அவர் மாம அபூபக்கர் முதல் மாமனார்.
ம்.
அவர் ரெண்டு வருஷம் ஆட்சியில் இருந்தார்.
ம்.
அதுக்கு பிறகு ஆட்சிக்கு வந்தவர் உமர்.
ம்.
நபிகள் நாயகம் காலத்துக்கு ரெண்டு வருஷத்துக்கு பின்னாடி இவர் வந்துட்டார். இவருடைய ஆட்சி காலத்தில் தான் எகிப்தில் இருந்து ஜோர்டான், israel எல்லாமே இஸ்லாமிய நாட்டுக்குள்ளே வருகிறது.
ஓகே, நபிகள் நாயகம் காலத்துக்கு பிறகுதான் வராங்க.
பிறகுதான் நபிகள் நாயகம் காலத்தில் அது நம்ம கையில் இல்லை.
ம் ம் ம்.
அப்போ அப்போ நபிகள் நாயகம் காலத்தில் யார் கையில் இருந்துச்சுன்னா யூத கையிலும் இல்லை, கிறிஸ்தவர்களை போய் எடுத்துட்டாங்க.
ம் கிறிஸ்தவர்கள் கையில் இருந்து.
அப்போ கிறிஸ்தவர்களை அவங்கெல்லாம் விரட்டி விட்டுட்டு அந்த கிறிஸ்தவர்களுடைய புனித பூமி என்று கருதி அவங்க வைத்து கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
யூதர்களுக்கு இல்லை. இவங்களும் என்ன செஞ்சிட்டாங்கன்னா நாட்டை விட்டு ஓடி போயிட்டாங்க. காப்பாற்றிருக்கணும்ல, நீ நாட்டில் இருந்திருக்கணும். அவர்களும் அன்றைக்கி விரட்டப்பட்டாங்க.
ஆனா கடவுள் வாக்களிக்கப்பட்ட நாடுன்னு இங்க பைபிள்லையும் பழைய ஏற்பாடுலையும் குரான்லையும் சொல்றது யூதர்களுக்கு தான்.
யூதர்களுக்கு தான் இருக்குது. ஆனால் அதுக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டால் காலமெல்லாம் சரி, எகிப்தும் வாக்களிக்கப்பட்ட நாடு இருக்குது, எகிப்துக்கு சொந்தம் கொண்டாட மாட்டேங்கிறீங்க.
யூதர்களுக்கு தான். எகிப்து வாக்களிக்கப்பட்ட நாடு தான்.
ஆமாம், எகிப்தும் வாக்களிக்க குரான்லேயும் இருக்குது, பைபிள்லேயும் இருக்குது. எகிப்து வாக்களி ஃபெரோ, ஆமாம், ஃபெரோனை விரட்டி விட்ட உடனே ஃபெரோ அப்போ அம்மூல் அடிக்கப்பட்டோன்னே இதை உங்களுக்கு இறைவன் வாரிசாக தந்தான்னு இருக்க.
யாருக்கு? யூதர்களுக்கு. ஆமா, பாரு. இல்ல, எகிப்துல இருந்து வந்துடுறாங்களே, நான் பதினாலு வருஷமா ஏதோ நடந்து கானான் தேசத்துக்கு வந்துடுறாங்களே.
அப்போ அந்த அவனை விரட்டிட்டு அதையும் கடவுள் கொடுக்குறாரு அவங்களுக்கு.
ஓ, அதுவும் நீ யா யாக்கோபின் மைந்தர்களுக்கு தான்.
அது ஆமாம், அவங்க இவங்க கண்ட்ரோலில் வந்தது.
ஆ.
அதை வந்து உங்களை நாங்கள் வாரிசுகளை ஆக்கினோம்னு குரான்லையும் இருக்குது.
ம்.
அப்போ எகிப்துக்கு அவங்க சொந்தம் கொண்டாட மாட்டேங்கிறாங்க? அவங்களுக்கு தெரியுது வரலாற்று ரீதியாக அன்னைக்கு கொடுக்கப்பட்டுச்சுன்னு அர்த்தம்.
ம்.
எகிப்து முஸ்லீம்களுக்கு கொடுக்கப்பட்டுச்சுன்னா அன்னைக்கு கொடுத்தோம்னு அர்த்தம்.
ம்.
ஒரு காலத்தில் கொடுக்கப்பட்டது வந்து அவங்க கட்டி காப்பாற்றுற வரைக்கும் அவங்கள்ட்ட இருக்கும். அவங்க வேணான்ட்டு போயிட்டாங்கன்னா அப்புறமேல இருக்காது. அப்போ இவங்க வேணான்ட்டு போயிட்டாங்க.
இல்ல, ஆனா நீங்க பழைய ஏற்பாடுல படிச்சீங்கன்னா பல முறை அவங்களுக்கு நாடு கொடுக்கப்படுது, இறைவனுடைய வாக்கை மீறி செயல்பட்டுறாங்க.
ஆமாம் ஆமாம்.
அதை வழி நடத்தக்கூடிய அந்த யாசோப்பு, யோசோப்பு போன்றவர்கள், மோசஸ் போன்றவர்கள் திட்டுறாங்க. திருப்பி திருப்பி கடவுள் பேச்சை கேட்க மாட்டேங்கிற, உருவத்தை வணங்கிடுற அப்படி திருப்பி தண்டனை கொடுக்குறாரு கடவுள், திருப்பி வருது.
ம் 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 ஆமாம்
அப்ப இந்த ப்ராசஸ் தொடர்ந்து நடந்துகிட்டு தானே இருந்திருக்கு. இப்ப இல்ல, இப்ப யூதர்களுக்கு வாக்களிக்கப்பட்ட நாடு சொல்லும் போது அது ஏற்கனவே கானான் தேசத்துல வேற ஒருத்தவங்க இருந்திருக்காங்கன்னு தானே அர்த்தம்.
ஆமாம், இருந்துச்சு. இதில் கானான்ங்கிறது வந்து இப்போ மக்காவை குறிப்பிட்ட பகுதியாயிரும். கானான்ங்கிறது ஜெருசலம், ஆ புனித பூமி.
சரி, இல்ல அங்க அதுக்கு முன்னாடி இருந்தது யாரு? யார் இருந்தாங்க அப்ப?
புனித பூமியில் அங்கே வந்து ஒரு குரானில் உள்ளபடி பார்த்தா ஒரு கொடுமையான கூட்டம் இருக்கிறார்கள். கௌமன் ஜப்பாரின்னு வருது. ஒரு ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஒரு சமுதாயம், ஒரு ஏற்றவர்கள் இல்லை.
ம். அவங்க ஓரிரை ஏற்றவர்கள் இல்ல.
அப்படி தான் அவங்க இஸ்ரேலுக்கு எதிரானவங்க, அந்த கொள்கையில் கடவுள் கொள்கைக்கு மாற்றமானவங்க இருக்கிறாங்க.
ஆ.
இவங்க ஓரிரை கொள்கை, இஸ்லாம் சொல்கிற மாதிரி கொள்கை இவங்க சொல்கிறாங்க. அந்த ஒரு மோதலில் தான் அவங்களுக்கு சண்டை வரும் பொழுது அவங்க ஜெயிச்சாங்கன்னு ஒருக்கா வருது, மரம் விரட்டி அடிச்சோன்னு வருது, மர குடியமர்த்தோன்னு வருது.
ம்.
கடைசி கடைசியாகத்தான் மூசா கொண்டு போய் என்ன செய்கிறாருன்னா, உங்களுக்கு தான் வாக்களிக்கப்பட்ட பூமி, இதில் நுழையுங்கிறார். நுழைஞ்சிட்டா அதில் தானே இருக்கணும்.
ம்.
இப்படி நுழைந்தவர்கள் மோசே காலத்தில் நுழைந்தவர்கள் உமர் உமருடைய ஆட்சி காலத்தின் போது அங்கே ஒருத்தரையும் காணாம்.
அறுநூறு வருஷத்துல அது இல்ல இல்ல மோச காலங்கிறது அதுக்கு முன்னாடியா?
அறுநூறு இல்லை, அது இன்னும் இன்னும் கொஞ்சம் முந்தி வந்துடும்.
ஆ
இயேசுவுக்கும் உமருக்கும் தான் அறநூறு வருஷம் வரும்.
ஆ ஆ ஆ ம்.
அந்த அறநூறு வருஷத்தில் அப்போ உமர் வர்றாரு. யூதர்களுக்கு வாக்களிக்கப்பட்ட பூமின்னா உமர் வரும்போது யூதர்கள்ட்ட தானே அதை கைப்பற்றிருக்கானே.
யூதர்கள் இல்ல.
யூதர்கள்ட்ட இல்லை, இது கிறிஸ்தவர்கள்ட்ட தான் கைப்பற்றுறாங்க.
ம்
கிறிஸ்தவர்கள்ட்ட தான் அதை கைப்பற்றுறாங்க. அந்த யூத அங்கே உள்ள ஆலயத்துக்கு சொந்தம் கொண்டாட கூட அந்த ப பைத்துல் முகத்தஸ்ங்கிறோம்ல, அது கூட அவங்க யாருமே யூதர்கள் யாருமே இருக்கவில்லை.
ம்.
அப்போ அதை கைப்பற்றின பிறகு என்ன
யூதர்கள்ங்கிறது மதத்தால, இது கிறிஸ்தவர்கள்ங்கிறது மதத்தால இதுதான் இருந்தாலும் தேசிய இனத்தால யூதர்கள் தானே, அப்படி இல்லையா? israel கிடையாது, அப்படி கிடையாது.
இல்லை, யூ கிறிஸ்தவர்கள்ங்கிறதுல வந்து இயேசு தான் யூதரில் வருவார்.
ஆ ஆமா.
இப்போ இந்த நாட்டில் உள்ள கிறிஸ்தவர்கள்லாம் அந்த யூத பரம்பரையில் வருவாங்களா?
ம் ம் ம்.
இப்போ இந்த நாட்டில் எத்தனை இருக்கிறாங்க இந்துவாக இருந்து கிறிஸ்தவராக இருக்கிறாங்க.
வரமாட்டாங்க. ம் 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 ம்.
இவங்க எப்படி யூதர் ஆவாங்க? யூதருங்கிற ஒரு ஜாதி, யூ யூதருங்கிற ஒரு ஜாதி.
இவங்க தமிழர் தானே இவங்க. ம் ம்.
அந்த யூதனுக்கு இப்போ அப்பனுக்கு பிறந்தா தான் யூதனாக இருக்க முடியும்.
ஆமா.
இயேசு அதில் வருவார்.
ம்.
இயேசுவை பின்பற்றியவர்கள்லாம் யூதராக மாட்டாங்க.
வேற வேற தேசிய இனத்தை சேர்ந்தவங்க மாதிரி இருக்கு.
பலர் இருப்பாங்க, யூதர்களும் கொஞ்சம் பேர் இருந்திருப்பாங்க. ஆனால் எல்லாரும் யூதர்களாக இருக்க மாட்டாங்க, யூதர் அல்லாதவங்களும் இருப்பாங்க.
ம் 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 ம்
அது இயேசுவை இயேசுவை நம்பினவர்கள் அவ்வளோதானே தவிர, இப்போ அமெரிக்கா, ரஷ்யா, இந்த அமெரிக்கா, இங்கிலாந்துலாம் கிறிஸ்தவர்களாக இருக்காங்கல்ல, இவங்கெல்லாம் யூதர் கிடையாது.
ம். ஆ ஆ
இவங்களெல்லாம் அந்த கிறிஸ்தவ மார்க்கத்தை ஏற்றுக்கொண்ட வேறு ஏதோ மங்கோலியர்கள் இருக்கிறாங்க, பல மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க.
ஆ ஆ ஆ
அவங்க யூதரில் வரமாட்டாங்க. யூதருங்கிறது வந்து ஒரு இனம், கிறிஸ்தவங்கிறது ஒரு மதம். அப்போ யூத இனத்தில் இயேசு வருவார்.
ஆ ஆ ஆ.
அந்த அந்த அதுக்கு பிறந்த பிறந்ததுனால மதம்னா வேறு மதமாக போயிடுச்சு.
ஆமா ஆமா. மதம்னு பார்த்தா அவர் வேற மதம். ஆ.
இவருடைய மதம் வந்து கிறிஸ்தவ மதம்ன்றதை பின்னாடி இவர் பவுல் உண்டாக்கிட்டார்.
ம் ம் ம்
இந்த மதத்தில் போய் சேர்ந்தவங்களெல்லாம் வந்து யூதர்கள் நம்ம சொல்ல முடியாது.
ம்
அதனால தான் ஆதியில் இருந்த இந்த நாற்பத்தி ஏழில் வந்து கிரு கிறிஸ்துவ யூதர்களை குடியமர்த்துற வரைக்கும் உலகத்தில் யூதரும் கிறிஸ்தவரும் பகைவர்கள்.
ம்
நல்லா விளைக்கிறங்க.
ம் ம்
யூதரும் கிறிஸ்தவரும் நீங்கள் நண்பர்கள் என்னைக்கு இருக்கிறாங்கல்ல, நான் இப்போ இயேசு பிறந்ததுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும் அவங்கள ஆகவே ஆகாது.
ம். இயேசு பிறந்ததுல இருந்தே பகை இருக்கு. ம் ம் ம்
அதாவது யூதர்களை வந்து கிறிஸ்தவர்களுக்கு ஆகவே ஆகாது.
ம்
கிறிஸ்தவர்களுக்கு ஏன்னா அவங்க தெய்வமாக நினைக்கிற ஒரு ஆளை விபச்சார புத்திரர்னா எப்படி கிறிஸ்தவர்கள் பொறுத்துக்குருவாங்க?
ம் ம் ம்
இயேசுவை வந்து ஒரு புனிதர்னு அவங்க நினைக்கிறாங்க. தப்பான வழியில் பிறந்தவர்னு இவங்க சொல்கிறாங்கன்னா கிறிஸ்தவர்களை ஏற்றுக்கிற முடியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும் இவங்க ரெண்டு பேரும் பகை பகை சமுதாயம் தான். அதுக்கு பிறகு என்ன ஆகுதுன்னு கேட்டால், அந்த உலகப் போரில் வந்து அந்த ஹிட்லர் மூலமாக இவங்க வந்து கிறிஸ்தவர்கள் யூதர்கள் அழித்து கொல்லப்பட்ட பிறகு அப்போ பிரிட்டிஷ் என்ன செய்கிறான்னு கேட்டால், அவங்கள கொண்டாந்து உலகம் பூரா இந்த யூதர்கள்லாம் இங்கே வாங்க, உங்களுடைய கடந்த காலத்து பூமியில் உங்களை குடியமர்த்துறோன்னு கொண்டு வந்து குடியமர்த்தினாங்க.
ம் ம்.
அந்த குடியமர்த்துறதுக்கு முன்னாடி
இப்போ நாற்பத்தேழுல israel கொண்டு வந்து இது பண்றாங்க.
ஆ ஆ சொல்லி உங்கள் இடத்துக்கு வாங்கன்னு சொல்லி இவங்க கொடுக்குறாங்க.
அது மோசஸ் கதையெல்லாம் சொல்லி தான் பழைய ஏற்பாடு அதன் அடிப்படையில். ஆ.
ஏன்னா அவங்க அங்கே palastine, அது அது palastine நாடாக இருக்கிறது.
அப்ப அங்க முஸ்லிம்ஸ் வந்துட்டாங்க. palastine அப்ப. ஆ ஆ.
நாட்டுக்கு பேரே palastine தான்.
ம்
அந்த palastine எங்கே இருந்துச்சுன்னா, இந்தியா எப்படி பிரிட்டன் கையில் இருந்துச்சோ palastine இருந்துச்சு. இப்படி பிரிட்டன் கையில் உலகம்லாம் இருந்துச்சுல, palastine இருந்துச்சு, அவனுடைய ஆட்சியில் உட்ப அங்கே தான் ஜெருசலம் இருக்குது.
ம் அது மாதிரி பிரிட்டன் கையில தான் palastine இருந்தது. அங்கதான் ஜெருசலம் இருக்கு.
அப்போ பாலஸ்தீனத்துக்குள்ளே வந்து என்ன செய்கிறான்னு கேட்டான், யூதர்களை அடைக்கல விரட்டி விட்டான், கொடுமைப்படுத்துகிறான், நீங்கள் உங்கள் இடத்த கொஞ்சம் இடம் கொடுங்கன்னு சொல்லி கேட்டு அந்த மக்கள் தங்கள் இடத்தை யூதர்களுக்கு விற்கிறாங்க.
ம்.
அவங்க வீடு வாசலில் கொஞ்சம் விற்கிறாங்க.
ம்.
அப்படி கொஞ்சம் கொண்டாந்து குடியமர்த்தினாங்க. நாற்பத்தி ஏழில் குடியமர்த்தி யூதர்களை கொஞ்சம் அங்கங்கே அவனு நாதி இல்லாமல் இருந்தான்ல, ஹிட்லரால் வந்து நசுக்கப்பட்ட பிறகு ரொம்ப கொடுமைப்படுத்தப்பட்டாங்கன்னு பரிதாபப்பட்டு நம்ம சகோதர சமுதாயம்னு நினைஞ்சாங்கன்னா முஸ்லீம்கள் அவனை வந்து உள்ளே வந்து அனுமதிச்சாங்க, இடம் சும்மா இடம் கொடுத்தாங்க, அவங்களுடைய இடங்களையும் விற்றாங்க.
ம். ம்.
விற்று வாங்கின பிறகு ஒரு கணிசமாக வந்த பிறகு பிரிட்டன் என்ன செய்கிறான்னு கேட்டால் அவங்களுடைய தனி நாடுன்னு அதை அறிவிக்கிறான்.
ம். ம்.
அது அவங்க அவங்க அவங்களுக்குன்னு ஒரு பலஸ்தீன ஒரு பகுதியை பிரித்து israel ஒரு நாடு அப்போ தான் உருவாக்கப்படுது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் இவன் பதினாலு நூற்றாண்டை எங்கே இருந்தான்? இவன் இங்கே இருக்கவே இல்லையா. வேணான்னு விட்டுட்டு போன பிறகு நீங்கள் ஒரு ஊரில் பிறந்தீங்க, இந்த ஊரே எனக்கு வேணான்னு விட்டுட்டு போயிட்டீங்க. ஆயிரம் வருஷத்துக்கு பிறகு உங்கள் சந்ததியில் வந்துட்டு எங்கள் கொள்ளு பாட்டம் இருந்த வீடுன்னு சொன்னால் யாராவது ஒத்துக்குருவாங்களா? நீ தான் வேணான்னு போயிட்டியப்பா, வாக்களித்த பூமியில் நீ இருக்கலையே, வாக்களிக்கப்பட்ட பிரகாரம் உனக்கு தந்தாச்சு, நீ இருந்ததை பாதுகாக்கணும். நீ பாதுகாத்து இருந்தால் உன்கிட்ட இருந்துக்கிட்டு இருக்கும். எப்போ நீ பாதுகாக்கலையோ வாக்களிக்கப்பட்ட பூமின்னு பேச இயலாது. இப்போ வாக்களிக்கப்பட்ட பூமியை விட்டுட்டு இவங்க போனாங்க, உசுரை கொடுத்து இருக்க வேண்டியதானே. ஒவ்வொரு கட்டத்துலையும் ஓடி ஓடி போயிடுறாங்க, அவங்க தங்கவே இல்லை. அதுக்கப்புறம் என்ன செய்கிறாங்கன்னா இருந்து கொண்ட சின்ன குட்டியாக இஸ்ரேலை உண்டாக்குறாங்க. இஸ்ரேலை உண்டாக்கி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பாலஸ்தீனுடைய மண்ணை எடுத்துக்கொண்டு கிட்டத்தட்ட வந்து அன்றைக்கி பிரிக்கிற நேரத்தில் ஒரு பத்து சதவீதம் தான் israel பாலஸ்தீனில். இன்றைக்கி வந்து அறுபது சதவீதம் israel. இன்றைக்கி இன்றைக்கி அந்த palastine மொத்த நாட்டில் வந்து அறுபது சதவீதம் israel ஆயிடுச்சு. இந்த gaza வையும் மேற்கு கரையும் எடுத்துட்டாண்டா எண்பதாயிரம்.
எண்பதாயிரம்.
அப்போ அந்த அளவுக்கு எல்லாத்தையும் வந்து கா குடியமர்த்தி இவங்க பகுதியெல்லாம் விரட்டி விட்டு யூதர்களை கொண்டாந்து அந்த இடத்துல குடியமர்த்துவது, சண்டை உண்டாக்குறது, அவன் பயந்து பயந்து வேறு பக்கம் ஓடுறது, கொடுமைக்கு மேலே கொடுமை. அதனால தான் ஹமாஸெல்லாம் உருவாகுறாங்க. அப்போ எங்கள் நாட்டில் வந்து உள்ள நுழைஞ்சி உனக்கு வந்து அங்கீகரிச்சு அங்கீகரித்தோம். உலக நாடுகள்லாம் என்ன செய்யலைன்னா இதை ஒரு நாடை அங்கீகரிக்க மாட்டேங்கிறாங்க. இஸ்ரேலை ஒரு நாடுங்கிறாங்க, palastine ஒரு நாடு இருந்துச்சுல, பிரிக்கும் போது palastine ஒரு நாடு, israel ஒரு நாடுன்னு israel மட்டும் பிரித்து விட்டாங்க.
ம். இப்ப israel தான் மட்டும் தான் சொல்றாங்க அவங்க.
இதை வந்து அந்த இடத்துல விட்டாங்க.
ஆ.
ஆனால் இருந்த டூ டூ ஸ்டேட் கொள்கை இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க.
ஆ. ஆ.
ரெண்டு நாடு தான் அது, ரெண்டு நாடு கொள்கை. நான் அது அமெரிக்காவும் இப்போ சொல்லுவான், அன்னைக்கும் சொல்லுவான் எங்களுக்கு ரெண்டு நாடு கொள்கை தான்.
ம். ம்.
பிரிட்டன் அதை சொல்லுவான், ரெண்டு நாடு தான் அதுன்னு சொல்லி.
ம்.
அதை வந்து ரெண்டு நாடாக இவன் ஏற்றுக்கிற மாட்டான் israel.
ம்.
அவன் ஏற்றுக்கிறலன்னா இவங்க கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்போ குறைஞ்சபட்சம் அன்னைக்கு நாற்பத்தேழில் இருந்த அளவுக்கு நீங்கள் ஆக்கிறதா இருந்தீங்கன்னு சொன்னால் ஒரு முப்பது சதவீதம் இஸ்ரேலுக்கும் எழுபது சதவீதம் பாலஸ்தீனம் என்று அதை பிரிக்க வேண்டி வரும்.
ம். ம். ம்.
ஒரு குறைஞ்சபட்சம் எல்லாம் இழந்துட்ட காரணத்தினால ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டியாக பிரித்து கூட ஒரு ஐம்பது நீ வச்சுக்க, ஐம்பது நீ வச்சுக்க, நீ ஒரு நாடு நீ ஒரு நாடு, நீ ஒருத்தர் தலையிடக்கூடாதுன்னு சொல்லி பிரச்சனை இருந்தால் அது தீர்வாகி போயிடும்.
ம்.
அவங்கள பூரா அட்டைக்கு ஒடுக்கி என்ன செய்கிறான்னு கேட்டால் இந்த எங்களுடைய முன்னோர்களுக்கு வாக்களிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு வாக்களிக்கப்பட்டதை காப்பாற்றலைவன் மூவாயிரம் வருஷமாக விட்டு எங்கேயோ ஓடி போயிட்டான்.
ம்.
செழிப்பாக இருக்கிறதுக்காக வேண்டிய மாதிரி
அப்ப நாற்பத்தி ஏழுல அவங்க வரும்போது முஸ்லீம் தான் அங்க மெஜாரிட்டி.
முஸ்லீம் நாடு தான், நாட்டுக்கு பேர palastine.
ஆ. ஆ.
முஸ்லீம் மட்டும்தான், மெஜாரிட்டி இல்லை, முஸ்லீம் தான் அங்கே இருந்தான்.
ஆ இப்ப முழுக்க யூதர்கள் ஆக்கிரமிச்சிட்டாங்க ஆக்கிரமிச்சிட்டாங்க உலக நாடு ஃபுல்லா அது யூத நாடுங்கிற மாதிரி லாபி பண்றாங்க.
அதுக்கு ஒரு இன்னைக்கு அப்படியே கொண்டு போயிட்டாங்க. அது பாலஸ்தீன்கிற பழைய காலத்து palastine மேப்பே உங்களுக்கு உங்களுக்கு அனுப்புகிறேன். palastine எப்படி இருந்துச்சுங்கிறது, palastine நாணயம், palastine பாஸ்போர்ட்டு, palastine விசா எல்லாத்துக்குமே என்கிட்ட காப்பி இருக்குது. அந்த காலத்தில் வழங்கப்பட்டது.
ம் இப்போ அவங்க என்ன சொல்றாங்க, இது எங்களுக்கு வாக்களிக்கும் நாடு, முஸ்லீம்கள் வந்தேறிகள்ங்கிறாங்க.
பாலஸ்தீன்கிற பேரில் தான் ஒரு நாள் நான் எப்படி வந்து அவன் அவங்கே தானே இருக்கிறான் அவன்.
ஆ ஆ
பாலஸ்தீனில் இருக்கிற மக்களும் வந்து யாருன்னு கேட்டால், இன்றைக்கி பாலஸ்தீனில் இருக்கிறாங்கல்ல, இவங்களையே கொஞ்சம் பேர் யூதர்கள் தான், முஸ்லீம் ஆகிட்டாங்க.
ஆ ம் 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 யூதர்கள் ஆமாம், முஸ்லீமா யார் வேணாலும் மாறலாம்ல.
ஆ இவங்களே இருந்தவங்க கிறிஸ்தவர்களாக இருந்தவங்க தான் முஸ்லீம் ஆகிட்டாங்க.
ம் ம்
அப்போ கிறிஸ்தவர்களும் யூதர்களும் இருந்தவர்கள் தான் இன்னைக்கு பாலஸ்தீனியர்கள்.
ம் ம் ம்
அரபுகள் கிடையாது, அரபு நாட்டில் வந்தேரிகள் கிடையாது.
ஓகே ஓகே ஓகே
இஸ்லாம் அவங்களுக்கு பிடிச்சி போகணும்னு என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், அங்கிருந்த யூதர்களில் இஸ்லாமை ஏற்றுக்கொண்டு கிறிஸ்தவர்களும் இஸ்லாமை ஏற்றுக்கொண்டு
அங்க அங்க மீதம் இருந்த யூதர்களை பல பேர் முஸ்லீமா மாறி இருக்கான், கிறிஸ்டினா மாறி இருக்கான், கிறிஸ்டின் முஸ்லீமா மாறி இருக்கான்.
அவங்க தான் அவங்க தான் நீங்கள் ஹமாஸாக இருக்கிறவங்களாம். இன்னைக்கு ஹமாஸாக இருக்கிறவங்களாம் யாருன்னு அரபு நாடுகளில் அவங்க அவங்க முன்னாள் யூதர்கள், முன்னாள் கிறிஸ்தவர்கள் தான்.
ஓகே ஓகே அவ்வளோதான், அரபு நாட்டுக்கு தொடர்பு கிடையாது. ம்
முன்னாள் யூதர்கள் கிறிஸ்தவர்களாக இருந்தவங்க அந்த கொள்கை பிடிச்சி போய் நாங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டோன்னு வந்துட்டாங்க. வந்ததுக்கு பிறகு அப்போ இஸ்லாம் மார்க்கடிப்பெல்லாம் சிந்தி சிந்திப்பாங்க. அப்படி அடிக்கும்போது எங்கள் நாட்டை நீ ஏன்டா எங்கள் palastine நாட்டை எதுக்கு அபகரிக்கிற, நீ தான் போயிட்டில. அதை இன்னும் சொல்ல போனால் வாக்களிக்கப்பட்ட பூமின்னு சொன்னால் இவங்களும் அதுக்கு உரியவங்களாக தானே இருக்கிறாங்க, அந்த பூமிக்காரங்க தானே. இவங்க வந்து போய் குடியமர்த்தி இருந்தால் நீ வேறு மாதிரி பேசலாம். இப்போ இருக்கிற அந்த palastine சமுதாயமும் யூத சமுதாயம் தான். இப்போ இருக்கிற அந்த ஹமாஸும் யூத சமுதாயம் தான், யூதரோ கிறிஸ்தவரோ. அப்போ அவங்களுக்கு தான் வாக்களிக்கப்பட்ட பூமி, அவங்க பூமியில அவங்க இருக்கிறாங்க. அப்போ வாக்களிக்க பூமி என்பது வந்து அந்த இனத்துக்குரியதாக இருந்தால் இவங்களும் இனத்தால் யூதர்கள் தானே, இஸ்லாம் தானே அதை அழிச்சிருச்சு.
லாஜிக் கட்டு தேசிய இனத்தின்படி இவனும் யூதர் தானே, இவன் மதம் தான் முஸ்லீம்.
இவன் யூதன் தானே, இவன் யூதன், மதம் தான் முஸ்லீம் தவிர இவன் யூதன் தான்.
அப்படி பார்த்தா இவங்களுக்கும் வாக்களிக்கப்பட்ட நாடு தான்.
இவங்களும் வாக்களிக்கப்பட்டவர், அதாவது வாக்களிக்கப்பட்டவர்களுக்குள்ளதான்.
ஆமா, அந்த இடத்துல அது இனத்தை தான் சொல்லுது, யூதா இனம், israel இனம்.
ஆ ஏன்னா அப்படி தானே வருது.
ஆமா,
இப்போ சவுதிக்காரன் வந்து நுழைஞ்சுக்கிட்டு எங்கள்கிட்ட தானே கேட்கல, வேறு நாட்டுக்காரன்.
அது வேற நாட்டுக்காரன். ஆமா.
பாலஸ்தீனில் இருந்த மக்கள் யாருன்னு கேட்டால் அன்றைக்கு உமர் காலத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு அதுக்கு பிந்தி பிந்தி தொடர்ச்சியாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட யூதர்களும் கிறிஸ்தவர்கள் தான்.
ம்
ஏற்றுக்கணும் இருந்தாங்க, ஏற்றுக்கிறாதவங்க வேறு பக்கம் ஓடி போயிட்டாங்க.
ம்
இவங்க கையில் நாடு வந்தோடனே முஸ்லீம் எல்லாம் முஸ்லீமான உடனே palastine நாடுன்னு ஆக்கிட்டாங்க.
ம் ம்
எல்லாரும் முஸ்லீமாக தான் இருந்தாங்க. palastine நாடுன்னு ஆக்கக்கூடிய நேரத்தில் வந்து யூதர்கள் ஏன் இல்லாமல் போனாங்க?
அந்த கேள்வி கேட்குறீங்க. இதுல இன்னொன்னு, பைபிளையும் பழைய ஏற்பாடையும் படிக்கும் போதே இஸ்ரேலுக்கான ஆண்டவருங்கிற விஷயம் தான் அதிகம் வருது.
ம் ம்
அப்ப இந்த இந்த வேதம் வந்து ஒரு குறிப்பிட்ட தேசிய இனத்துக்கானதோ, யூதர்களுக்காக இது இறக்கப்பட்டது, யூதர்களுக்கு ஒரு நாடு கிடைக்கணுங்கிறதுக்காக இறக்கப்பட்டதோ, யூதர்களுக்கும் பிற புறஜாதியினர்னு மொழிபெயர்த்திருப்பாங்க பைபிள்லாம்.
ம்
நான் நிறைய புற புறஜாதினா ஜாதி கிடையாது, இங்க உள்ள நாடார் வன்னியர் கிடையாது, பிற தேசிய இனம் மொழி பேசுறவங்கன்னு அர்த்தம்.
ம் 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 ம்
அப்ப இது முழுக்க முழுக்க இவர்கள் குறிப்பிடுகிற ஆண்டவர் கர்த்தர் அல்லது அல்லாஹ், கர்த்தர் அல்லாஹ் எல்லாம் ஒண்ணுதான், கடவுளுங்கிற கான்செப்ட் தானே.
ம் ம்
அப்ப இது வந்து ஒரு யூதர்கள் உருவாக்குனது, இஸ்ரவேலுங்கிற தேசத்துக்காக உருவாக்குனதோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து அதிகமாக வருகிறது. நீங்கள் ஏற்றுக்கொண்ட ரெண்டு வேதம், நீங்களும் நீங்களும் பழைய ஏற்பாடை ஏற்றுக்கொண்டிருக்கீங்க. குரான் முழுக்க ஆபிரகாம் மூசா நபி தான் வருது.
கிறிஸ்தவர்களும் பழைய ஏற்பாடை ஏற்றுக்கொண்டாங்க. அப்ப கிறிஸ்டின்ஸ் முஸ்லிம்ஸ் ரெண்டு பேரும் ஏற்றுக்கொண்ட ஒரு விஷயத்திலேயே இது வந்து யூதர்கள் இஸ்ரேலர்கள் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் அதிகமா வருது. நீங்க தெளிவா சொல்றீங்க, கடவுள் ஒரு மொழிக்கோ ஒரு தேசிய இனத்துக்கானவன் கிடையாது, உலகத்தை படைத்தது கடவுளுங்கிறீங்க. ஆனா இதை படிக்கும்போது எல்லாருக்குமே இஸ்ரவேல், இஸ்ரவேலுக்கான ஆண்டவர் அப்படிங்கிற விஷயம் வருது.
ம்
கிறிஸ்தவ பாடல் கூட ஒண்ணு கேட்டிருக்கேன், கிறிஸ்து இஸ்ரவேலே இஸ்ரவேலே பயப்படாதே நானே உன் தெய்வன் இப்படின்னு உள்ள பாடல் இருக்கு.
ம்
அப்ப இது ஒரு தமிழனுக்கும் தெலுங்கனுக்கும் ஒரு சீக்கியருக்கும் ஒரு சிங்களருக்கும் ஒரு குஜராத்திக்கும் ஒரு இத்தாலிக்கும் ஜெர்மானிக்கும் பார்க்கும்போது இது ஏதோ அந்த குறிப்பிட்ட தேசிய இனத்துக்கான ஒரு வேதமோ, அவர்களுக்காக அவங்க உருவாக்கி கொண்ட கடவுளோ, அவங்க தேசிய இன நலன், அவங்களுடைய நாடு பிடிக்கிற விஷயங்கள் இதுக்காக உருவானதோங்கிற ஒரு ஐயம் வர்றதை தவிர்க்க முடியாதுல்ல.
அதில் என்னன்னு கேட்டால் பைபிளில் இருக்கட்டும் குரானில் இருக்கட்டும் இஸ்ரவேல்னு வருதுல்ல, இஸ்ரவேலுங்கிறது ஒரு ஜாதியை குறித்து வரவே இல்லை, இனத்தை குறித்தும் வரவில்லை.
ம் இல்லை ஒரு இனம், ஒரு ஒரு சரி,
ஒரு நபருடைய பேர் அது.
யாக்கோபு.
யாக்கோபுடைய பேர் தான் இப்ராஹிமுடைய பேரப்புள்ள, ஆபிரகாமுடைய பேரப்புள்ள தான் பையன் யாக்கோபு.
ஆமா, ஈசாக்கு, ஈசாக்கோட பையன் யாக்கோபு.
யாக்கோபுக்கு இன்னொரு பேர் தான் israel.
ம்
அப்போ இஸ்லாமிய மரபில் வேதங்களில் குரானில் எப்படி வரும்னு கேட்டால், இப்ராஹிமுடைய இறைவனை வணங்குங்கள், இப்போ இஸ்மாயிலுடைய இறைவனை வணங்குங்கள், இஸ்ராயலுடைய வணங்குற, அப்படி அந்த நபருடைய எந்த எவர் யார் கடவுளாக வணங்கினாரோ அப்படின்னு சொல்லும்போது தான் இஸ்ரவேலுடைய ஆண்டவரை வணங்குங்கள்னு வருது.
ம் ம் அதை வணங்குங்க.
இஸ்ரவேல்னா உங்கள் யாக்கோபு யாரை கடவுளாக கருதினாரோ இஸ்ரவேலுங்கிற ஜாதியா பின்ன பிறகு ஆக்கப்படுது.
ஓகே ஓகே ஆ ஓகே.
இஸ்ரவேலுடைய அப்படி அது கிடையாது.
இப்போ இஸ்ரவேல்னா palastine israel தான் அது வருது. ஆ ம்
இஸ்ரவேல்னா அவர் தான், யாக்கோபு தான். இஸ்ரவேலே கேள்னு சொல்லுவது அவரை கூப்பிட்டு தான்.
ஆ ஆ
இஸ்ரவேல்கிட்ட கடவுள் பேசுனது, இஸ்ரவேலே என்னை ஒழுங்கா நடந்துக்க, இஸ்ரவேல் மக்களேன்னு வரல.
ஓகே ஓகே. ஆ ஆனா இப்ராஹிமிடமும் ரொம்ப பேசினாருன்னு வருமே, கடவுளுக்கு ரொம்ப நெருக்கமான நபி இப்ராஹிம் வருமே.
ஆமாம், இப்ராஹிமே ஆ இருக்குது. இப்ராஹிமை பற்றி அது குரானில் எப்படி வரும்னா, நீங்கள் இப்ராஹிமுடைய இறைவனை ஏற்றுக்கொள்ளுங்கள்னு வரும், இஸ்மாயில் இறைவனை ஏற்றுக்கொள்ளுங்கள்னு வரும்.
ஆமா. ஆ
அப்போ அதுக்கு என்ன அர்த்தம்னா, இப்ராஹிங்கிற ஜாதி கிடையாது. இப்ராஹிம் யாரை இறைவனை ஏற்றுக்கொண்டு இருந்தாரோ அந்த இறைவனை ஏற்றுக்கொள்ளுங்கள். இஸ்ரவேல் யாரை இறைவனை ஏற்றுக்கொண்டிருந்தாரோ அவரை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். இஸ்ரவேலுடைய தேவன் கூறுகிறார். அப்போ இஸ்ரவேலை அவங்க மதிக்கிறாங்க யாக்கூபை, அதனால தான் தங்கள் இனத்துக்கே இஸ்ரவேலர்னு பேர் வச்சுக்கிட்டாங்க. அப்போ இஸ்ரவேலை மதிக்கிறீங்களே, இஸ்ரவேலுடைய இறைவன் யார்? அது கருத்து, அதை வணங்கு, இஸ்ரவேலுடைய இறைவனை வணங்குன்னு.
அவர் யார சொன்னாரு? ம்
அதுக்குனால தான் இஸ்ரவேலுங்கிறது வருதே தவிர குரான்லேயே பைபிள்லேயே வரக்கூடிய இஸ்ரவேலுங்கிற வார்த்தை ஒரு நபரைத்தான் குறிக்கும், ஒரு ஜாதியோ இனத்தையோ ஒரு மதத்தையோ குறிக்காது.
ம் ம்
குரானில் இஸ்ரேல்னு வந்தாலும் அந்த நபர் தான்.
ம்.
குரானில்
ஆனா இப்ப இந்த போர் நடப்பது உட்பட அவங்க சொல்றது இது யூதர்களுக்கு வாக்களிக்கப்பட்ட நாடு, பாருங்க வேதத்துல இருக்கு, இஸ்ரவேல்னு கடவுளே சொல்லியிருக்காரு.
ம் ம்
இப்ப இந்த சண்டை உட்பட அவங்க அந்த விஷயத்தையும் ஒரு ரிலிஜன் ஃபெய்த்தா சொல்றாங்களே, இதுக்கு ஆதாரமா?
ஆமாம், இல்லை வாக்களிக்கப்பட்டது தான் வாஸ்தவம் தான். நம்மள தான் வாய்க்க வாக்களிக்கப்பட்டு எல்லாம் கொடுத்துட்டானே.
ம் ஆனா அந்த ஒரு தேசிய இனத்துக்கு தான் கொடுத்தாரு கடவுள்.
வாக்களித்து israel மக்களுக்கு தான் அது கொடுத்தாரு, israel இனத்துக்கு தான் கொடுத்தாரு.
ம்
அப்போ வந்து israel மக்களுக்கு அதை கொடுத்தாருங்கும்போது கொடுத்தாரு, அவங்க பெற்றாங்க, அனுபவிச்சுட்டாங்க, அவ்வளோதான் அந்த வாக்குறுதிக்கு அர்த்தமே. இல்லைன்னா நீங்கள் ஒவ்வொரு புனித பூமியை பற்றி சொல்லப்பட்டதுக்கு நீங்கள் இப்போ சொந்தம் கொண்டாடணும்.
ம் எரிக்கோ சொல்லியிருக்காங்க.
பல இடங்கள், ஆமாம், பல இடங்கள் அதையெல்லாம் விட்டுட்டீங்க, அதை பேச மாட்டேங்கிறீங்க.
ஆ ஆ எகிப்தும் வருது.
அது அது பைபிள், ஆமாம், அது எகிப்துலாம் வருது. அது மாதிரி வந்து இந்த சாலமோன் தாவீது ராஜாவும் ஆண்ட பகுதிகள்லாம் இருக்குல்ல, அதையெல்லாம் உனக்கு அவர்கிட்ட பிடிங்க உனக்கு தருவேன் அப்படின்லாம் அவன் நிறைய அதெல்லாம் பேச மாட்டேன்.
ம் அது அவங்க பேச மாட்டேங்கிறாங்க. அப்ப இவங்களுடைய போர்
கேட்டால் அது அது வரலாறுங்கிறாங்க. கேட்டால் அது வரலாறு, அன்றைக்கு கொடுத்தார், இதுவும் வரலாறு தானே.
இது மட்டும் நம்பிக்கை.
வரலாறு விஷயத்தை கொடுத்தோன்னு சொல்வதாக இருந்தால் எந்த காலத்தில் சொல்லப்பட்டுச்சோ அந்த காலத்தில் கொடுக்கப்பட்டுச்சுன்னு அர்த்தம் தான். எந்த எந்த ஒரு வேத புத்தகத்துக்கும் அர்த்தம் செய்ய முடியும், எந்த ஒரு புக்காக இருந்தாலும் சரி. இப்போ வெள்ளையர்கள் காலத்தில் வந்து உதாரணமாக பாகிஸ்தான் இந்தியா பிரித்தாங்கல்ல, காஷ்மீரை விட்டுட்டு போயிட்டாங்கல்ல, வெள்ளைக்காரன் கொடுத்தான்னு வந்துருச்சு. அது வெள்ளைக்காரன் கொடுத்த மாதிரியா இன்னைக்கு காஷ்மீர் இருக்குது? காஷ்மீர் இந்தியாவிலையும் சேராமல் பாகிஸ்தான்லையும் சேராமல் அந்த இடத்துல விட்டுட்டு போயிட்டான் அவன், தனி நாடாக இருந்துச்சு.
தனி நாடு.
அப்போ வெள்ளைக்காரன் அன்னைக்கு தந்தானேன்ட்டு அதை சொன்னங்காட்ட முடியாது. இன்றைக்கி வந்து இப்போ இந்தியா, அது இன்றைக்கி அது கா காஷ்மீர் இன்றைக்கி இந்தியாவை போச்சு, நாளைக்கு வேறு ஒன்றாக மாறலாம். அப்போ பாகிஸ்தானில் உள்ள பகுதி இந்தியாவுக்கு வரலாம். இதெல்லாம் வந்து கால மாற்றத்தில் மாறி போகும்போது அப்போ பழசை பேசக்கூடாது. அன்னைக்கு அன்னைக்கு நம்மள்ட்ட தான் இருந்துச்சு.
ஆனா இந்த கதைகளை படி படிக்கும்போது ஒரு இயல்பா ஒரு தமிழரா, ஒரு மலையாளியா, ஒரு குஜராத்தியா யாரோ ஒருத்தனுக்கு இந்த கதைகள் எதுவுமே என்னுடைய இனத்தில் என்னுடைய நிலத்தில் நடக்கல அப்படிங்கிற ஒரு உணர்வு வரும்போது அந்த ப்ராக்சிமிட்டி வந்து குறையுதுல. இப்போ ராமநாதபுரத்துல பரமக்குடியில இருக்கிற ஒரு கொள்கை அடிப்படையில ஓர் இறைவன் தான் இருக்கிறான், உருவத்தை வணங்கக்கூடாதுங்கிறது ஒரு கான்செப்ட். பட் இந்த கதைகளை படிக்கும்போது அதுல மொழியும் தேசிய இனமும் நாடும் வருது.
அது அது
அந்த மொழி இவனுடைய தமிழ் மொழியோ இவனுடைய திராவிட மொழியோ ஆரிய எதுவுமே கிடையாது. தேசிய நடக்கிற நிலப்பரப்பு இவன் மொழி சார்ந்து இவன் பரமக்குடி, ராம்நாடு, இளையாங்குடி எதுவுமே அவனுக்கு நெருக்கமா வரல. அப்ப இது ஏதோ ஒரு விதத்தில் வேற ஏதோ ஒரு தேசிய இனத்தில் ரெண்டு இனத்திற்கிடையே நடந்த சண்டையில கடவுள் அவங்களுக்கான விஷயமா அது இருக்கே அப்படிங்கிற ஒரு உணர்வு யூதர்கள் அல்லாத இஸ்ரேல்கள் அல்லாத பலருக்கு இது தோணும்ல. அப்படி ஒரு கான்செப்ட் அந்த மத்திய கிழக்கு நாடுகள் அல்லாத மற்ற எல்லாருக்குமே இது நம்மளுக்கு நெருக்கமா இல்லைங்கிற ஒரு தோணும்ல.
ம்
கடவுளே ஒரு தேசிய இனம், ஒரு மொழியில ஒரு குறிப்பிட்ட இனத்துக்காகத்தான் பிரதிநிதித்துவம் கொடுத்திருக்காரு. அதை பத்தி தான் முழுக்க அந்த மூன்று மதங்களும் செமிட்டிக் மதங்கள் மூணும் பேசுதுங்கிற ஒரு உணர்வு வராது.
ம் வரும் வந்தாலும் இஸ்லாமுக்கு அதை சொல்ல முடியாது.
ம் ம்
ஏன் சொல்ல முடியாதுன்னு கேட்டால், இஸ்லாம் வந்து உலகத்தில் உள்ள எல்லா பகுதிகளுக்கும் இறை தூதர்கள் வந்தார்கள்னு சொல்லிடுது.
ஆமா, தமிழ்நாட்டுக்கு தெரி ஆ ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சு நபியில தமிழ்நாட்டுக்கு ஆள் இருக்காங்களா?
அப்போ தமிழ்நாட்டுக்கு வந்தால் யாருன்னு தெரியலை, சொல்லப்படலையே தவிர ஒரு லட்சத்தி இருபதுங்கிறது ஆதாரமற்ற செய்தி, எவ்வளோ ஒன்று சொல்லப்படல, அது அது ஆத்தன்டிக்கான செய்தி இல்லை.
ஆ சொல்றாங்களே இல்லையா? அப்படி இல்லையா?
நிறைய எந்த
ஆனா தெரிந்த நபிகள் முப்பது நாற்பது பேர் தான், இருபத்தஞ்சு பேர் தான்.
இருபத்தஞ்சு பேர் இருபத்தஞ்சு பேர் தான் நேம் பேரோடு சொல்லப்பட்டிருக்காங்க.
ஆ சரி. ஆ ஆ
அது குரான்லேயே ஒரு வருது, நாம் சிலருடைய வரலாறைத்தான் உமக்கு சொல்லியிருக்கிறோம், இன்னும் வரலாறு சொல்லப்படாத நிறைய பேர் இருக்கிறார்கள்.
ஆ ஓகே. அதுல தமிழ் தமிழ்நாட்டுக்கும் இருக்கு.
குரானில் இருக்குது, தமிழ்நாடு இருக்காது.
ஆ
உலகம் பூரா எந்த ஒரு மொழி மொழின்னு வருது, எந்த மொழி ஆ எந்த எந்த மொழி பேசுபவருக்கும் நாம் தூதரை அனுப்பியிருக்கிறோம்.
அதான் அது தமிழ் மொழியை சேர்ந்தவங்களும் இருக்கலாம். ஆ.
முகமது நபிக்கு முன்னாடி, முகமது நபி கடைசி தூதராக போயிட்டார்.
ஆ.
அவருக்கு பின்னாடி தமிழ்நாட்டுக்கு தூதர் வந்திருக்க மாட்டாங்க, எந்த பாஷைக்கும் வந்திருக்க மாட்டாங்க. முகமது நபிகள் நாயகத்துக்கு முன்னாடி முன்னாடி உள்ள முன்னாடி உள்ள காலம் எந்த மொழிக்கும் கிடையாது, இறுதிங்கிறதுனால கிடையாது.
அப்ப நபிகள் நாயகம் காலத்துல தமிழ்நாட்டுக்கும் முன்னாடிதான் இருந்திருப்பாங்க. அப்ப நபிகளுக்கு நபிகளுக்கு பிறகு யாருமே கிடையாது. இறை இறுதி இறை தூதர் அவர் தான்.
அப்போ நபிகள் நாயகத்துக்கு முன்னாடி உள்ள காலம் வரைக்கும் எல்லா மொழியிலையும் வந்து இறை தூதர் வந்திருக்கிறாங்க. அது யாருன்னு தெரியாட்டாலும் வந்தார் நம்ம நம்பணும். அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறதுனால அந்த காலத்தில் அவங்க அனுப்பின நபியை பற்றி பேசப்படுது. நமக்கு நபி அனுப்பியிருப்பாங்க, அவங்க பாதுகாத்து வச்சாங்க. வித்தியாசம் என்னன்னு கேட்டால் யூதர்கள்ட்ட வந்து அந்த பாதுகாக்கிற தன்மை இருக்கிறது, எழுதி வச்சுக்கக்கூடிய தன்மை.
குறிப்புகள்
உங்களுக்கு இருந்தால் வேதத்தை நீங்கள் ஏன் பாதுகாத்து வைக்கலை?
தமிழர்கள் பாதுகாக்கல.
தமிழர்களுக்கு வேதம் வந்திருக்குன்னா அவங்க பாதுகாத்து வைக்கலை. அந்த பாதுகாத்து வைக்கிற தன்மை பொறுப்பாக யூதர்கள்ட்ட அந்த தன்மை உண்டு. எழுத்தறிவு உள்ளவர்களாக துவக்கத்திலேருந்து இருந்து வர்ற ஒரு சமுதாயம். அவங்க பாதுகாத்து வச்சதுனால தான் அந்த வரலாறு இந்த வரலாறுலாம் அவங்களுக்கு தெரிகிறது. நம்மளுக்கு அந்த மாதிரி இறை தூதர் வந்திருப்பார், நம்ம பாதுகாக்கலை. தமிழர்களுக்கு வந்த தூதரை பற்றி நம்ம பாதுகாக்கலை, குறித்து வைக்கலை. அந்த நமக்கு எழுத படிக்கவும் தெரியாது அந்த காலத்தில். எழுத படிக்க தெரியாத ஒரு சமுதாயமாக தான் அதிகமான சமுதாயங்கள் இருந்தாங்க. அதனால தான் நமக்கு அது அந்நியமாக தெரியுதே தவிர, இஸ்லாமுக்கு என்ன சொல்லுதுன்னா, அதே மாதிரி உனக்கும் வந்திருக்கிறாங்க, உனக்கு தெரியலை, சொல்லப்படலை, நீ அந்நியமாக நினைக்காத. மோசேக்கு வந்த மாதிரியான ஒரு விஷயம் உன்னுடைய பூமியிலையும் நடந்திருக்கும், உன்னுடைய பூமியிலையும் எனக்கு வாக்களிக்கப்பட்டவர்கள் இருந்திருப்பாங்க. அது எதிரிகள்கிட்ட மீட்டு உன்னுடைய நல்லடியார்களுக்கு இறைவன் கொடுத்துருப்பான். எல்லா பகுதியிலையும் இது நடந்ததுங்கிற கொள்கையை சொல்லும் பொழுது
ஆனா சில வசனங்கள்லாம் பார்க்கும்போது என் மக்களுக்காக நான் செய்வேங்கிறார்ல, அவருக்கு வந்து ஒட்டுமொத்த மானிட, ஆமா, ஏதோ கானான் தேச என் பிள்ளைகளுக்கு கொடுத்த அப்பத்தை எடுத்து கானான் தேசத்து இவர்களுக்கெல்லாம் கொடுக்க மாட்டேங்கிற மாதிரிலாம் சில வரி சரியான வசனம் தெரியல.
அது பைபிளில் தான் அப்படி இருக்குது, குரானில் அப்படி இல்லை.
அது என் பிள்ளைகள் அப்படின்னு அவர் சொல்லும் போது இஸ்ரேவேல தான் ரொம்ப
அதாவது ஆமாம், அது அதை வந்து இஸ்லாம் ஏற்றுக்கிறல.
ஏத்துக்கல.
இயேசு இயேசு சொல்கிறாரு, ரெண்டு கானானிய ஸ்திரீ, ரெண்டு பொம்பளைங்க வர்றாங்க. வந்து இயேசுட்ட வந்து ஒரு பொம்பளை வர்றாங்க, என்னுடைய ரெண்டு பிள்ளை இருக்குது, நீங்கள் ப பரலோக ராஜ்ய, நான் மறுமைன்னு நாங்கள் சொல்கிறோம்ல, அது பரலோக ராஜ்யம்னு சொல்லுவாங்க அவங்க. பரலோக ராஜ்யத்தில் ஒரு பக்கத்தில் இந்த பையனை வச்சுக்கிறங்க, ஒரு பக்கத்தை இடது பக்கம் வச்சுக்கிறங்கன்னு அந்த அம்மா வந்து இவர்கிட்ட கேட்பாங்க. அப்போ என்ன செய்வார்னு கேட்டால், பரலோக ராஜ்யத்தில் உள்ளதை வந்து தீர்மானிக்கிற நான் இல்லை, என் பிதா தான் அது முடிவு செய்வார், எனக்கு அது இயலாது அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்புறம் வந்து சில அறிவுரை சொல்லுங்கன்னு ஒரு அந்த கானானி அம்மா கேட்பாங்க. அப்போ அவர் சொல்லுவார், அறிவுரைலாம் உனக்கு சொல்ல மாட்டேன், பிள்ளைகளின் அப்பத்தை நாய்க்கு போடுவது அழகல்ல அப்படிம்பார்.
ஆஹ் அதான்
பிள்ளைகளை நான் என்ன யூத Israel இஸ்ரவேலர்களாகிய பிள்ளைகளுக்கு நான் அனுப்பப்பட்டேனே தவிர மற்றபடி அல்ல அப்படிம்பார்.
is Israel யூதர்கள் தான் பிள்ளைகள். ஆ ஆ
வேற ஆளுக்கு நான் அனுப்பப்படலை, உங்களுக்கு அறிவுரையே சொல்ல மாட்டேன் அப்படின்னு அவர் சொன்னார்னு வருது. இதை வந்து இஸ்லாம் வந்து அடிப்படையில் மறுக்குது.
ஆ
இனத்தின் அடிப்படையில் இல்லை, அந்த சம் எல்லாருக்குமானவராக தான் இருப்பார்.
இந்த வசனத்தை மறுக்குது. ஏன்னா அவர் எல்லாருக்குமான ஒரு கடவுள்,
இவர் இஸ்ரவேலை தான் ஒரு அறிவுரை சொல்வதற்கு சொல்லி மக்களை பிரித்து ஆள்வது என்பது கிடையாதுன்னு இஸ்லாமிய அடிப்படை கொள்கை. இஸ்லாமிய எல்லா மனிதனும் ஒரு தாய் இருந்து பிறந்தாண்டு வர்றதுனால அந்த பைபிளில் சொல்லக்கூடிய அந்த விஷயத்தை நாம் ஏற்றுக்கிறல. ஆனால் பைபிளில் இருக்குது. பைபிளில் வந்து நான் இஸ்ரவேலர்களுக்கு தான் அனுப்பப்பட்டிருக்கேன்னு வரும்பொழுது தான் அவங்கள தனிமைப்படுத்தி காட்டப்படுது. முகமது நபி அப்படி சொல்லலை. முகமது நபி வருதாருன்னா இந்த முகமது நபி எழுத படிக்க தெரிந்தவர்களுக்கும் எழுத படிக்க தெரியாதவர்களுக்கும் அனுப்பப்பட்டிருக்காருன்னு வருது.
எல்லா மொழி பேசுற மக்களுக்கும்.
அப்படித்தான் எல்லாம் அப்படித்தான் அதுக்கு அர்த்தம். அனைவருக்கும் அனுப்பப்பட்டிருக்காருன்னு தான் சொந்தம் கொண்டாடுறாரு தவிர நான் அரபுகளுக்கு அனுப்பப்பட்டேன்னு ஒரு வார்த்தை முகமது நபி சொன்னது கிடையாது. அல்ல அரபுகளில் குறைசிக்கு அனுப்பப்பட்டிருக்கிறேன் அப்படின்னு சொன்னதில்லை.
அதான் அவருடைய கோத்திரம்.
கோத்திரம் அல்லது ஆபிரகாம் சந்ததிகளுக்கு அனுப்பப்பட்டிருக்கேன்னு அவர் சொன்னது கிடையாது. நான் வந்து அதாவது இன்னி ரசூலுல்லாஹி இலைக்கும் ஜமி அரபில வாசகம் மனித குலமே உங்கள் அனைவருக்குமான இறை தூதர் நான் அப்படி தான் அவர் சொன்னார்னு குரானில் இருக்குது. அவரை சொல்ல சொல்லி கட்டளை எடுது. முகமது நபி வந்து இப்படி சொன்னது கிடையாது. இயேசுவும் சொல்லலைன்னு தான் நம்ம நம்புகிறோம். அவங்க நம்பிக்கை எப்படி சொன்னாங்க? கிறிஸ்துவுடைய நம்பிக்கை பைபிளில் இருக்கிறதுனால அவங்க நம்பிக்கை பிரகாரம் இயேசு சொன்னார் நம்புகிறாங்க. நாம் இயேசு இப்படி சொல்லியிருக்க மாட்டார், இப்படி மனிதர்களை பாரபட்சம் பார்த்த மாதிரி ஆமாம் நம்ம ஏற்கிறோம்.
ம். ஆமா, நீங்க இயேசுவை முழுமையா இருக்கிறீங்களே, ஈசா நபிய முழுமையா.
அவர் வந்து ஒரு கெ கெட்ட விஷயங்கள் வரும்னா அப்படின்னா நம்புகிறோம்.
அது இறுதி நாள்ல அவர் தான் வருவாருன்னு வேற நம்புறீங்க.
அப்போ இயேசு இந்த மாதிரி தவறான ஒரு சித்தாந்தத்தை பேசக்கூடியவராக இருந்தது இல்லை அப்படிங்கிற காரணத்தினால பிள்ளைகளை எடுத்து நாய்க்கு போடுறது அழகல்ல அப்படின்னு சொல்லி வந்து மக்களை வந்து நாயாக ஆட்டுக்குட்டியாக அப்படிலாம் பாவிக்க மாட்டார் அவர் அப்படிங்கிற அடிப்படையில் நம்ம அந்த கதையை பொய்ன்னு நினைக்கிறோம்.
ம். ம்.
அவங்க அது மெய்யின்னு நினைக்கிறாங்க. ஆனால் குரானில் நீங்கள் சொன்ன மாதிரி மெத்தடில் இல்லை.
இல்ல. ஆ.
இஸ்மவேலர் இறைவரே, இப்ராஹிமுடைய இறைவரை அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்டதாக இல்லை.
ஆ. இல்ல. ம்.
மனித குலமே தான்.
அப்படிதான்.
குரானில் வந்து யா ஐயு ஹன்னாஸ் மனித குலமேன்னு தான் அழைக்கப்படும் எல்லாமே.
ம். இதனுடைய அரசியல் இதுதாங்கிறத ரொம்ப விரிவா நல்ல ஒரு சர்வதேச ஒரு பகுப்பாய்வு மனநிலையில மக்களுக்கு இதை எப்படி புரிந்து கொள்ளணும்னு எல்லா மக்களுக்கும் புரியும்படி எடுத்து வச்சீங்க. மிக்க நன்றி.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி.